Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்களோட எள்ளு தோட்டம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 6 ஏக்கரால ஃபுல்லாகவே நாங்கள் எள்ளு தான் விதைச்சிருக்கிறோம். அது வந்து ஸ்டார்டிங் எள்ளு விதைச்சதுலேருந்து அது வளர்ந்ததுக்கப்புறம் அது பூ பூத்தது, அதுக்கு நாங்கள் உரம் வச்சது, தண்ணி கட்டுறது, அதுக்கப்புறம் ஃபைனலாக அதை பிடுங்கி நாங்கள் வந்து ஃபுல்லாக டிராக்டரில் வந்து லோட் பண்ணி அதை மறுபடியும் எடுத்து கொண்டு போய் நாங்கள் ஒரு களத்தில் போட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற வரைக்கும் இதை ஃபுல்லாகவே நாங்கள் நான் ஒரு vlog மாதிரியே நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எள்ளுக்கு வந்து 90 நாள் தான். அந்த எள்ளுக்கு 90 நாளே ஃபுல்லாக நல்லா வளர்ந்து வந்து காய் பிடிச்சி நம்ம பிடுங்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோ எள்ளு வந்து விதைப்பாங்க. ஒரு ஏக்கராவுக்கு ஃபைனலாக நம்ம வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோ வந்துச்சுன்னா ஒரு நல்ல லாபம் இருக்கிற மாதிரி இந்த எள்ளு வந்து ஒரு நல்ல ஒரு லாபம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எள்ளு விதைச்சதுக்கு அப்புறம் 14 நாள் கழிச்சு தான் ஃபஸ்ட்டு தண்ணியே கட்டுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி கட்டி முடிச்சாச்சு, அதனால கவர் பண்ண முடியல. ரெண்டாவது தண்ணி கட்டும் போது தான் நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து தண்ணி கட்ட வந்திருக்கேன். எல்லா வாய்க்காலும் ஒவ்வொரு தடவையும் நம்ம தண்ணி பாய்க்கும் போது லைட்டாக சீவி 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 கொண்டு போய் நம்ம சீவி கட்டிட்டே இருந்தோம்னா தண்ணி வந்து ஈஸியாக பாயறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு பாத்தியாக கட்டும் போது அடுத்த பாத்தியை சீவி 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 நம்ம ரெடியாக வச்சுக்குவோம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து தண்ணி ஃபாஸ்ட்டாக போய் தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் சீக்கிரமாக பாஞ்சிரும். ஏன்னா ஃபுல்லாக 6 ஏக்கராவுக்கு வந்து எள்ளு வந்து எள்ளுக்காட்டுக்கு தண்ணி கட்டணும். அதனால தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டார் எங்கள் அப்பா. கரெக்டாக பார்த்து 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 நல்லா வாய்க்கால சீவி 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 விட்டு கரெக்டாக கொண்டு போய் எள்ளு பயிரில் சேர்த்துருவாரு. அந்த மாதிரி தான் எங்கள் அப்பா பண்ணிட்டு இருப்பாரு. அதை எனக்கு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தாரு, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. எங்கள் அப்பா தான் வீடியோ எடுத்துட்டு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு, இந்த மாதிரி பண்ணு பண்ணு. சின்ன வயசுல இருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு காட்டு தண்ணி கட்டுறது, நெல்லங்காட்டுக்கு தண்ணி எடுத்து விடுறது எல்லாமே தென்னந்தோப்புல வாய்க்கால் சீவி தண்ணி கட்டுறது எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் எங்க அப்பா செஞ்சாதான் அவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு. என்னால என்ன பண்ணாலுமே தப்புன்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா அவர் வந்து இதுல ஃபுல்லாவே இதுலயே ஊர்னவர். விவசாயம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து எப்படி சொல்றது, அவர்னாலதான் கரெக்டா பண்ண முடியும், அவர் சூப்பரா பண்ணுவேன் அந்த அளவுக்கு அவரும் பண்ணுவாரு. பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க, இங்கிருந்து அங்க லாஸ்ட் ரோடு வரைக்குமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எள்ளு தான். 6 ஏக்கரா ஃபுல்லாவே எள்ளு தான் போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு சைடு தண்ணி கட்டிட்டு இருக்கேன், அம்மா ஒரு சைடு தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மோட்டரை விட்டு தண்ணி ஒரு பக்கம் பாயுது, இன்னொன்று வாய்க்கால் தண்ணியும் வரதுனால வாய்க்கால் தண்ணி அம்மா ஒரு பக்கம் கட்டிட்டு இருக்காங்க. இப்போ தண்ணி கட்டி உப்பெல்லாம் போட்டு ரெடியாக வச்சிருக்கோம். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்குது பாருங்க, அதில் ஆளுங்களை விட்டு நாங்கள் வந்து உள்ள இருக்கிற களைங்க எள்ளு செடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருந்தால் தான் நல்லா வளர்ந்து வந்து காய் அரி அரியாக பிடிக்கும். அதுக்கு வந்து எள்ளு செடி வந்து களைப்பாங்க. ரொம்ப அடர்த்தியாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1-2 செடியெல்லாம் பிடுங்கி எடுத்துருவாங்க. அப்படி எள்ளு செடி களைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நல்லா செடி ஊட்டமாக வளர்ந்து நல்லா ஊக்கமாக வளர்ந்து காய் நல்லா அரி அரியாக பிடிக்கும். பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்து பூ பாருங்க எப்படி வச்சிருக்குதுன்ட்டு. வந்து அடுத்தடுத்த வீடியோ இதெல்லாம் 60 டேஸ்ல 70 டேஸ்ல எடுத்த வீடியோ.
பாருங்க, நல்லா நல்லா வளர்த்தியாகவும் வளர்ந்துருக்கு. பூவும் நல்லா நிறைய வச்சிருக்குது. எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறதான் தெரியல. ஃபைனலாக அந்த ஈல்டு எப்படி இருக்குதுன்னு தெரியல. பாருங்க எப்படி பூ வச்சு காயும் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு 20 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த பூவெல்லாம் ஃபுல்லா கொட்டுனதுக்கு அப்புறம் நம்ம அவ்வளவுதான் புடுங்கிட்டு தட்ட ஆரம்பிச்சிடலாம் எள்ள. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. காய் பாருங்க நல்லா நீள் நீளமா இருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா பூவும் பூத்து முடிய போகுது. இப்ப பூத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெள்ளை ஃபுல்லா எல்லா பூவும் கொட்டி காயா மாறினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எள்ளு செடி நல்லா பழுத்து போயிரும். தலையும் கொட்டி அந்த பூவும் கொட்டி காயும் மட்டும் நல்லா ஊட்டமா வளர்ந்துருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80வது நாள் எடுத்துட்டு இருக்கேன் நான். 75 to 80வது நாள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் புடுங்குற அளவுக்கு வந்துருச்சு. ஃபுல்லா பூ ஃபுல்லா கொட்டிருச்சு. இன்னும் 2-3 நாள் இது எல்லாமே புடுங்கிடலாம். பாருங்க எல்லாம் பார்க்க பழுக்க பழுக்க ஆரம்பிச்சிச்சு, தலையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. பாருங்க இது ஃபுல்லா பூ முடிஞ்சிருச்சு. காய் நல்லா இப்போ ஊறிக்கிட்டு இருக்குது. தலை இன்னும் கொட்ட ஆரம்பிக்கல, ஆனா கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பழுத்து தலை கொட்ட ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து புடுங்கிடலாம். இது வந்து மேல இருக்க ஃபர்ஸ்ட் போட்ட எள்ளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தலையெல்லாம் கொட்டி நல்லா வளர்ந்துருச்சு. இதெல்லாம் புடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேக்சிமம் வந்து இதெல்லாம் காலையில வந்த உடனே செஞ்சாதான் சீக்கிரமா அந்த வேலையெல்லாம் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எள்ளு வந்து பயங்கரமான ஹீட்டு, இந்த எள்ளு தோட்டத்துக்குள்ள நிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமான ஹீட்டா இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கட்டி வச்சதை ஃபுல்லா எடுத்து ஒரு இடத்துல டிராக்டருக்கு அணையணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் வரிசை எடுத்து அரியரியா போட்டுட்டு இருக்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சீசன் பயங்கரமான வெயில். ஃபர்ஸ்ட் எள்ளு விதைக்கிறது பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்துல தான் விதைப்பாங்க. கார்த்திகை டு தை வரைக்குமே விதைப்பாங்க. அப்புறம் 90 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அறுவடைக்கு வந்துடும். கரெக்டா அந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகுற சமயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா எள்ளு புடுங்க ஆரம்பிப்பாங்க. அந்த நல்லா அந்த ஒரு சம்மர் வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா எள்ளுக்கா ஃபுல்லா நல்லா காஞ்சு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தட்டுறதுக்கெல்லாம் ஈஸியா இருக்கும். இந்த வெயில்ல தான் வந்து இந்த எள்ளுக்கா காஞ்சு அந்த தட்டி அந்த எள்ளை வெளியே எடுக்க முடியும். ஆனால் கரெக்டான சமயமா பார்த்து கரெக்டா விதைச்சு அந்த சமயத்துல புடுங்கிட்டோம்னா நம்மளுக்கு எள்ளு வந்து தட்டி எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பாருங்க இப்ப வந்து எள்ளை வந்து காலையில நல்லா புடுங்கி எடுத்துட்டாங்க. பாதி வந்து புடுங்க முடியல, நல்லா வள வளன்னு ஆயிருச்சு. பாதி அறுத்து எடுத்துட்டாங்க. இப்போ வந்து கத்தையா கட்டிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன கத்தையா கட்டினாதான் எடுத்து தட்டுறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். காய் வந்து டிராக்டர்ல தூக்கி போடுறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கத்தையா கட்டிட்டு இருக்காங்க. நானும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாருங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 6 ஆள் வந்து இந்த தோட்டத்து வேலை செய்யறவங்க, மீதி இருக்க ஒரு 10 ஆளுங்க பாத்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலை திட்டத்துல வந்து காட்டுக்கு எழுதி வச்சதுல இருந்து அவங்க வந்திருந்தாங்க. அவங்க பாதி இவங்க பாதி எல்லாம் சேர்ந்து ஃபைனலா வந்து இதை ஃபுல்லா கத்தை கட்டி எடுத்து ஒரு ஓரமாக போட ஆரம்பிச்சாச்சு. இப்போ டிராக்டரும் உள்ளே வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து கத்தை கட்டினதை வந்து எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக டிராக்டரில் அணையணும். இது வந்து நானும் எங்கள் அப்பாவும் மேலே வந்து எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கத்தையாக கொண்டு வராங்க. இப்படி வந்து மேலே தூக்கி தூக்கி இன்னும் உயரமாக மேலே போட்டுக்கிட்டே போவாங்க. அதுக்கு சின்ன சின்ன கத்தையாக கட்டினாதான் ஈஸியாக இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா வந்து கட்டும் போதே சொல்லிக்கிட்டு இருந்தாரு, சின்ன கத்தையாக கட்டுங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. சிலரெல்லாம் சீக்கிரமாக கட்டிடலன்ட்டு கத்தை கத்தையாக வச்சு கட்டிட்டாங்க. இப்போதான் அவங்களுக்கு தெரியுது, தூக்கி போடும்போது தூக்க முடியல. சரி அப்படின்ட்டு இப்போ ஒவ்வொன்றா தூக்கி தூக்கி போட்டுருக்காங்க. நாங்கள் ஃபுல்லாக வந்து அடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி வெயில்ல தான் நாங்கள் வந்து டிராக்டர்ல இதெல்லாம் அணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். வெயில்னா வெயில், அப்படி ஒரு வெயில், ஒன்றுமே பண்ணவே முடியல. அப்படியே அந்த எள்ளு சூட்டுக்கும் அந்த வெயில் அடிக்கிறதுக்கும் அப்படியே ஜூடே கிளம்பிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான வெயில். சரி அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யறதுனால எனக்கு எதுவுமே தெரியல. எனக்கும் வந்து நல்லா தான் இருந்தது வேலை செய்யறதுக்கும். அப்படியே நானும் வந்து ஒரு ஜாலியாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிராக்டர்ல இதெல்லாம் அணைஞ்சிட்டு இருக்கேன். பாருங்க, கீழே விழுந்து மேலே விழுந்து அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்தது போய் அணைஞ்சிட்டு டிராக்டர் எடுத்துட்டு இப்போ வந்து களத்துக்கு போயிடுவாங்க. பாருங்க, அடுத்தது ஒவ்வொன்றா அணையணும். இப்போ ஃபுல்லாக வந்து லோட் பண்ணியாச்சு. பாருங்க, நானும் எங்கள் அப்பாவும் எவ்வளோ அழகா வச்சிருக்கு அப்படின்ட்டு. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிராக்டர்ல வந்து எள்ளுக்காய் எடுத்து அடுக்கி வைக்கிறது. இதுவும் ஒரு கலை தான். அழகா அடுக்கி வச்சாதான் கீழே விழுகாம போகும். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆளுங்கெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த 100 நாள் வேலை திட்டம் அவங்க மட்டும் வந்து இந்த கார்டு வந்து அவங்க என்ட்ரி போட்டு போவாங்க. அதுக்கு தான் இங்கே வந்து உள்ள வேலை நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கேமரா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு தான். இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணது அவங்க தான். இப்போ வந்து எல்லாரும் வந்து வேலையை முடிச்சுட்டாங்க. ஒரு 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலை முடிச்சாச்சு. இப்போ நம்மளோட டிராக்டர் வந்து வந்துகிட்டு இருக்குது பாருங்க. எங்க வந்து நாங்கள் களத்தை பிடிச்சிருக்கோம்னா கோயில் களம் தான் ஒன்று ஃப்ரீயா இருந்துச்சு. சரி அங்கே வந்து எள்ளுக்காய் தட்டி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கெல்லாம் கரெக்டாக எங்கள் காட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாரியம்மன் கோயில் களம் தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது. சரி இங்கே வந்து ஒரு லோடு கொட்டிக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு களம் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஃபில் பண்ணிட்டு அடுத்தது வந்து அடுத்த வயலை பிடுங்கி அப்படியே ஒவ்வொரு இடத்துல எங்கள் வீட்டில் ஒரு பெரிய களம் இருக்கு. அப்புறம் எங்கள் வீட்லேயே ஒரு 4-5 களம் இருக்கு. அதாவது பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் எல்லாமே அவங்க எல்லா களத்துலையும் ஃபில் பண்ணிட்டு பாதி வந்து காட்டுலயே படுத்தா விரிச்சுட்டு அங்கேயே கொட்டி தட்டி எடுத்துக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமான வேலை. இப்போ எல்லா எள்ளுக்காயும் பிடுங்கி அதை வந்து ஒரு இடத்துல கொட்டி இது வந்து 3 நாளைக்கு ஒரு 5 நாளைக்கு வந்து ஒரே இடத்துல நல்லா படுத்த போட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணி வச்சிருவாங்க. நல்லா புழுங்கணும். நல்லா புழுங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உடச்சி விட்டுருவாங்க. அது தனித்தனியாக தனித்தனியாக உடச்சி விட்டுட்டு ஒரு நல்லா அந்த வெயில், அந்த சம்மர் வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த எள்ளுக்காயெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிரும், வெடிச்சு கொட்ட ஆரம்பிச்சிரும். அடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி அந்த ப்ராசஸ் பண்ணுறோம், அதை எப்படி உடச்சி விட்டு எப்படி அதுலேருந்து எள் எடுத்து எண்ணெய் ஆக்குறோம், எவ்வளோ வந்திருக்குது, எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.